Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை. இன்னைக்கு மகாலய பட்ச காலம் ஆரம்பம். இந்த பன்னிரெண்டு ராசி நேயர்களுக்கும் எப்படி இருக்கும் இந்த நாள் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னைக்கு பக்கா அந்த கிரகண தோஷம்னு சொல்லக்கூடியது. சூரியன் கேதுவோட சேர்ந்திருக்கிறாரு, சந்திரன் ராகுவோட சேர்ந்திருக்கிறாரு. ஸோ இந்த தோஷம் நேத்திக்கும் இருந்தது. நான் அதுக்கும் ஒரு சில ராசிகளுக்கு சொன்னேன். ஸோ பூரணமாக இருக்கக்கூடிய ஒரு கிரகணம் தோஷம்னு பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் தான். ஸோ ப்ரெக்னென்ட் லேடிஸ் நம்ம வந்து இன்றைக்கி தெரியாது, இங்கே கிரகணம் நமக்கு இந்தியாவில் நமக்கு தெரியல அப்படின்னா கூட ப்ரெக்னென்ட் லேடிஸ் கேர்ஃபுல்லாக இருங்க. அதே மாதிரி இன்றைக்கி குழந்தை பிறந்ததுன்னா அதுக்கு என்ன பரிகாரங்கள் செய்யணும். ஸோ பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கி என்ன நாள் எப்படி இருக்கும் பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு வந்து சந்திரன் பன்னிரெண்டாம் இடத்தில் விரயஸ்தானத்தில் ராகுவோட இருக்கார். கொஞ்சம் உங்கள் செலவுகளில் கவனமாக இருங்க. இன்னைக்கு பங்கு சந்தை முதலீடு பண்ணாதீங்க. புதுசாக ஏதாவது வாங்கணும் அந்த மாதிரியான விஷயங்கள், சுப காரியங்கள் ஏதாவது பண்ணணும். ஜென்ரலாகவே மகாலய பட்ச ஆரம்பத்தில் யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க. பட் ஸ்டில் இதை பற்றி தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். மேஷராசி அன்பர்கள் இன்றைய நாளில் கண்டிப்பாக அன்னதானங்கள் பண்ணுங்க. புதன்கிழமை அப்படிங்கிறதுனால பெருமாள் ஆலயத்தில் ஒரு தயிர் சாதம் பண்ணி அங்கே வந்து நீங்கள் அன்னதானம் பண்ணலாம். இன்றைக்கி கருடனுக்கு விளக்கேற்றுறது ரொம்ப விசேஷம். ராகு கேது தோஷங்கள் நிவர்த்தியாகும் மேஷராசி அன்பர்களுக்கு. ரிஷபராசி நேயர்கள், லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் ராகுவின் சஞ்சாரம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு எண்ணற்ற பலன்களை கொடுக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் தேடி கொண்டிருப்பவர்களுக்கும் நீங்கள் இதை செய்யலாம். ஏன்னா ரிஷபராசி நேயர்களுக்கு இப்போ சனி பத்தாம் இடத்துல இருக்கார் இல்லையா? ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நமக்கு டுவெண்ட்டி ஃபைவ்னுடைய ஆரம்பத்திலேயே சனி பெயர்ச்சி வரப்போகுது. ஸோ இந்த சனியின் வீரியம் அப்படியே குறைய தொடங்கும். ஸோ அந்த ஒரு நல்ல விஷயம் வந்து ரிஷபராசிக்கு நீங்கள் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதனால் வேலை விஷயத்தில் நீங்கள் எதுவாக இருந்தாலும் அதுக்கு இன்றைய நாள் அதற்கு ரொம்பவுமே ஃபீஸிபிளான ஒரு டே. ஸோ ரிஷபராசி அன்பர்களுக்கு வேலை விஷயத்தில் நிறைய மாற்றங்கள் தரக்கூடியது. இந்த மாற்றங்கள் உங்களுக்கு நன்மையை தரும். எந்த ஒரு மாற்றத்தை வந்தாலும் நீங்கள் எதிர்கொள்ளலாம். இன்னைக்கு நீங்கள் வந்து செய்ய வேண்டிய பரிகாரங்கள் ரிஷபராசி அன்பர்கள், சந்திரன் ராகுவுடன் லாபத்தில் இருப்பதும் சனி பத்தாம் இடத்தில் இருப்பதும் ஐந்தாம் இடத்தில் சூரியன் சுக்கிரன் மற்றும் கேது பகவான் சஞ்சாரம் இருக்கிறதுனால இந்த ராசிக்காரர்கள் வந்து இன்றைய நாளில் நீங்கள் பெண் தெய்வ வழிபாடுகள் செய்யலாம். அம்மன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு பத்தாம் இடத்தில் சந்திரனும் ராகுவும். அதனால் இன்னைக்கு வேலை விஷயத்தில் நீங்கள் எந்த விதமான முக்கிய முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். மன தடுமாற்றங்கள் என்பது கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். பட் பெரிய அளவுக்கு ஒன்றும் பாதிப்புகள் இல்லை. புதிய நண்பர்களை நம்பாமல் இருப்பது நல்லது. கேது சூரியன் சுக்கிரன் நாலாம் இடத்தில் இருப்பதனால் இன்றைய நாளில் இந்த வண்டி வாகனங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கலாம். இரு சக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. இன்னைக்கு வந்து நீங்கள் விநாயகர் ஆலயத்தில் வெல்லம் தானம் செய்வது சிறப்பு.
கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்கு நாள் முழுவதுமே சிறப்பான நாளாக இருக்கும். ராசிநாதன் சந்திரன் ராகுடன் இருக்கிறதுனால மனக்லேசங்கள் ஏற்படும். இந்த மனக்லேசங்கள் மனக்குழப்பங்கள் இருப்பதனால் கடகராசி அன்பர்கள் இன்று அரிசி தானம் செய்யலாம். விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. பால் மற்றும் தேன் அபிஷேகம் செய்தால் மனதிற்கு நிறைவும் எண்ணிய காரியங்களும் நிறைவேறும். சிம்மராசி நேயர்கள், ராசிநாதன் சூரியன் கேத்துவுடன் இருப்பது இன்றைய நாளில் நீங்கள் பித்ருக்களின் ஆசீர்வாதங்களை பெறலாம். மகாலயபக்ஷ ஆரம்பமாக இருப்பதனால் சிம்மராசி அன்பர்கள் இன்றைய நாளில் அன்னதானங்கள் செய்யவும். சிவன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. சிவன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய நவகிரகங்களுக்கு தீபம் ஏற்றி சிவனுக்கும் வில்வர்ச்சனை செய்வதனால் இன்றைய நாளில் ராகு கேது தோஷங்கள் நிவர்த்தியாகும். கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த கிரகண தோஷத்தில் சற்று மன கிளேசங்களும் மனதில் சின்ன சின்ன குழப்பங்களும் ஏற்படும். இன்னைக்கு கன்னிராசி அன்பர்களுக்கு குழந்தைகளுக்கு வந்து பொதுவாக பனிரெண்டு வயதுக்கு உட்பட்டு குழந்தைகள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இன்றைய நாளில் பரிகாரங்கள் மேற்கொள்ளலாம். அன்னதானங்கள் செய்வதும் நவகிரகங்களுக்கு உண்டான தானியங்களையும் தானம் செய்வது நல்லது. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராசியில சுக்கிரனும் கேதுவும் ஏழாம் இடத்தில் சந்திரனும் ராகுவும் இருப்பது திருமண வயதில் இருப்பவர்களுக்கும் தோஷ நிவர்த்தியை செய்வது சிறப்பு. துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று சந்திர பகவான் ஆறாம் இடத்தில் சந்திரன் ராகுவுடன் இருப்பது உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்று புதன்கிழமையாக இருப்பதனால் இந்த ஆறாம் இடத்தில் சந்திரன் ராகு இருப்பது மகாவிஷ்ணு ஆலய வழிபாடுகள் சிறந்தது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாயின் சஞ்சாரம் துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் மகாவிஷ்ணு ஆலயத்தில் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணமும் கருடனுக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்யலாம். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் தீரும். பல ஆண்டுகளுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். வேலை விஷயத்தில் மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் சந்திரன் ராகு இருப்பது பிள்ளைகளால் சின்ன சின்ன மனக்குறைகளும் குழந்தைகளுக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடுகளும் வரும். இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் ராகுவுடன் சேர்ந்திருப்பது விருச்சிக ராசி நேயர்களுக்கு பல மாற்றங்களை தரும். தனுசு ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கல்யாண விஷயத்தில் சின்ன மனக்குழப்பங்களை கொடுக்கலாம். முருகன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. முருகன் ஆலயத்தில் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்ய உங்களுக்கு மன கஷ்டங்கள் தீரும்.
மகர ராசி அன்பர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சிறப்பான நாளாக இருக்கும். வேலை விஷயத்தில் இருக்கக்கூடிய மாற்றங்களில் நல்ல ஒரு மன நிறைவு கிடைக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் பிள்ளைகளால் உங்களுக்கு மன திருப்தியும் சந்தோஷமும் வரும். தன லாபங்கள் நிறைந்த நாளாக அமைகிறது. மகர ராசி நேயர்கள் இன்றைய நாளில் அன்னதானங்கள் மேற்கொள்ளலாம். கும்பராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு தரக்கூடியதாகவே அமைகிறது. எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கையும் ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் ராகுவும் சின்ன சின்ன மனக்குறைகள் இருக்கும். அதனால் இன்றைய நாளில் முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. விநாயகர் ஆலயத்தில் வெல்லம் தானம் செய்ய இன்றைய நாளில் கிரக தோஷங்கள் தீரும். மீனராசி நேயர்கள், உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் மீனராசி அன்பர்களுக்கு ராசியில் சந்திரனும் ராகுவும் நாலாம் இடத்தில் செவ்வாயும் இருப்பது சொந்த பந்தங்கள் மூலமாகவும் சகோதர சகோதரிகள் மூலமாகவும் மனக்குறைகள் ஏற்படும். மீனராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல செய்திகளையும் கேட்கலாம். இன்று இந்த மீனராசி அன்பர்கள் அரிசி மற்றும் வெல்லம் தானம் செய்து விநாயகர் ஆலய வழிபாடும் அம்மன் ஆலய வழிபாடும் சிறந்தது. பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்து இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
களத்திர தோஷம் உள்ள ஆண் அல்லது பெண் ஜாதகத்தை எவ்வாறு பொருத்துவது?
எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, உங்கள் பசங்க ஜாதகத்திலேருந்து லக்னத்திலேருந்து ஏழு எட்டு என்ன கிரகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ மோஸ்ட் ஆஃப் இப்போ எல்லா ஜாதகமுமே சுத்த ஜாதகம் அப்படிலாம் வரவே வராது. எல்லா ஜாதகத்துலேயுமே ஏதாவது கோளாறு இருக்கும். பட் என்னென்னா நம்ம கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணணும், இல்லை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். நான் நினச்ச மாதிரியே எல்லாம் நடக்கணும் அப்படின்னா அது நடக்கவே நடக்காது. ஃபைனலி நம்ம வந்து ஒரு ஒரு விஷயம் முடிக்கிறது அப்படிங்கும் பொழுது காம்ப்ரமைஸ் பண்ணி தான் நம்ம முடிக்கிறோம். இது கல்யாண விஷயத்தில் மட்டும் இல்லை, எந்த விஷயமாக இருந்தாலும் சரி. ஸோ சர்டன் திங்ஸ் நமக்கு எது வருதோ வாழ்க்கையில் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறது எப்போவுமே புத்திசாலித்தனம். உங்கள் பையன் ஜாதகத்தில் எட்டாம் இடத்துல, பையனோட ஜாதகத்தில் எட்டாம் இடம் தான் பார்க்கணும். எட்டாம் இடத்துல சூரியன், செவ்வாய், சனி, ராகு இதெல்லாம் இருக்குன்னா கண்டிப்பாக ஒரு நார்மல் மேரிட் லைஃப் அந்த பையனுக்கு இருக்காது. நீங்கள் என்ன தான் உலகத்தில் வலை வீசி தேடி ஒரு பொண்ணை கொண்டு வந்து வச்சாலும் வசியமோ அல்லது ஒருத்தரை பார்த்து பிடிக்கணுமோ கிரகம் கண்டிப்பாக நல்லா இருக்கணும். அதுக்கு ஏழாம் பாவத்தில் இது நல்லா, எட்டாம் பாவத்தில் நல்லா இல்லைன்னு வைங்களேன், அது பிச்சுண்டு ஓடுறது தான். அப்போ அந்த பொண்ணு ஜாதகத்தில் ஏழாம் பாவம் நல்லா இருக்கணும். அது கணவனை பார்க்கும்போது ஒரு காதல் வரணும், காமம் வரணும், அதுக்கு ஒரு ஆசை வரணும், குடும்பம் பண்ணணுன்ற இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். அப்போ அந்த ஏழாம் பாவம் அந்த பொண்ணு ஜாதகத்தில் சூரியன், ராகு, செவ்வாய், சனி இதெல்லாம் இருக்குன்னு வைங்க. இதுலேயும் ஏழில் எப்படி இருக்குது, எட்டில் அவனுக்கு எப்படி இருக்குன்னா எலியும் பூனையுமா தான் இருப்பாங்களே தவிர நல்ல கணவன் மனைவி தாம்பத்தியம் வராது. அதனால் ஒரு பெண் ஜாதகத்தில் ஏழாம் இடத்தில் பாப கிரகங்கள் இருந்தும் பையனோட ஜாதகத்தில் எட்டாம் இடத்தில் பாப கிரகங்களும் இருந்தால் சேர்க்காதீங்க.
அது எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, அவளுக்குள்ள ஒரு நல்ல தாம்பத்தியம் வரவே வராது. இப்போ பாப கிரகங்கள் அப்படிங்கிறது சனி, சூரியன், செவ்வாய், ராகு, கேது, இந்த ஐந்து கிரகங்கள் காம்பினேஷன் பார்த்துக்கோங்க. இது எப்படி வேணாலும் வரலாம். சூரியன் செவ்வாய் சனி இருக்கலாம், சூரியன் ராகு செவ்வாய் இருக்கலாம். ஸோ இப்படி எப்படி வேணாலும் இருக்கலாம். இந்த காம்பினேஷனில் ஏழாம் இடம் எட்டாம் இடம் இது இருந்தால் அவங்களுக்குள்ள டைவர்ஸுங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இது நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடியே சொல்லிடலாம். ஸோ இந்த ஒரு க்ளூவை வந்து நீங்கள் வச்சுட்டு கல்யாணத்துக்கான இதை பாருங்கள். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.